உங்கள் பலத்த கரவழியோடு கள்ளக்குறிச்சி சீமா தன்னுடைய பாடல்களோடு உங்களை மகிழ்விக்க வருகிறார் வாமா வேண்டும் என்பதற்காக இன்று சூரத் வரை என்னை அழைத்து வந்திருக்கும் என்னுடைய அன்பு தந்தை நடுவர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நடுவர் ஐயா அவர்களுக்கு நல்ல ஒரு அன்பான துணவியாராக மட்டும் இல்லாமல் தாரம் என்பவர் தாயை போல என்று சொல்வார்கள் இல்லையா அதுபோல ஒரு தாயாக எங்களுடைய நடுவரை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு அம்மா திருமதி அமுதா லியோனி அம்மா அவர்களுக்கும் என்னை போலவே நல்ல மனம் படைத்த அணி பேச்சாளர் அவர்களுக்கும் எப்படா பேமெண்ட் கொடுப்பாங்க எப்படா தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு சீக்கிரமா ஓடிலான்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் எதிரணி பேச்சாளர்களுக்கும் எப்படா ரூவா கொடுப்பாங்க சீலையை வாங்கிட்டு போய் பொண்டாட்டிகிட்ட போய் உனக்காவே வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த குரூப் வாழ்க்கையில ஐயா சொல்லுப்பா நல்லா எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நல்ல தமிழுக்காக மட்டும் கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கும் சூரத்வால் தமிழ் பெருமக்கள் அனைவருடைய பொறுப்பாதங்களையும் தொட்டு என் உரையை துவங்குகிறேன் நடுவர் அவர்களே எதிரணி தலைவர் வந்தாரு அவருக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல தள்ளிட்டு போயிட்டார் அதுலேயும் ஒரு டைலாக் சொன்னார் பாருங்கள் ஒரு டைலாகு அதுலேருந்தே அவரை வந்து நான் எங்கள் அணியில சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன் ஒரு அழகாக ஒரு டைலாக் சொன்னார் எப்படிங்க அது அதாவது திருநெல்வேலினா அல்வா திருப்பாச்சின்னா அருவா சிவகாசினா வேட்டு திண்டுக்கல்னா பூட்டு அவரோட ஊர் தூத்துக்குடினா உப்பு சூரத் வாழ் மக்கள் தான் நட்புன்னாரே இப்படி சொல்லிட்டு போயிருக்கலாமே

நட்புக்கு முதல்ல கனிந்த மனம் வேணும் யா யாராவது ஒருத்தன் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்க வர்றவன் எவ்வளோட பேங்க் பேலன்ஸு அப்படின்னு கேட்டால் ஃப்ரெண்டு பிடிக்கிறான் அவனை பார்த்துட்டு ஜாதி மதம் அனைத்தையும் கடந்து உருவாவதுக்கு பேர் தான்டா நட்பு அதுக்கு எல்லையே இல்லைங்க ராஜதுரை முதல் பாயிண்ட்லேயே உங்களை கவத்துட்டாங்க அப்புறம் சொன்னார் என் மனைவி அப்படி பண்ணிட்டா என் மனைவி இப்படி பண்ணிட்டா அப்படின்னு நடுவர் அவர்களே இந்த மன்றத்துல நான் ஒரு விஷயத்தை அழகா பதிவு பண்ணலான்னு நினைக்கிறேன் கணவன் மனைவி உறவுன்றது எப்படி தெரியுங்களா இருக்கணும் நான் ஒரு பெண்ணாக இருக்கிறதால சொல்றேன் அப்படின்றவர் எப்படி தெரியுங்களா இருக்கும் ஐயா நான் உங்ககிட்ட பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன் புருஷன் அப்படின்னா யாருங்க ஐயா புருஷன்னா ஒரு மனைவிக்கு பாதுகாப்பாக இருப்பவன் அவள் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பவன் அவருக்கு பேர் தான் புருஷன் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நீ எப்படிமா நீ எது வேறு எதுவும் அர்த்தம் வச்சுருக்கியா எனக்கு ஒன்றும் புரியல நடுவர் அவர்களே எங்களுடைய இலக்கணப்படி அதாவது என்ன மாதிரி இளம் பெண்கள்கிட்ட போய் புருஷன் அப்படின்னா யாருமா அப்படின்னு கேட்டால் நாங்கள் எப்படி தெரியுங்களா அதுக்கு ஒரு டெஃபினேஷன் வச்சுருக்குறோம் அது எப்படி தெரியுங்களா நாங்கள் சொல்லுவோம் வேறு ஒன்றும் இல்லைங்க புருஷன் அப்படின்னா சன் ரைஸ் ஆகுறதுக்கு முன்னாடி அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி யார் புரு காபி போட்டுட்டு வந்து பொண்டாட்டி எழுப்புறாரோ அவர் தாங்க புருஷன் அம்மா அம்மா என் வாழ்க்கையில் புருஷனுக்கு இப்படி ஒரு கிராமர் சொன்ன ஒரே பேச்சாளர் நீதாம்மா சன்ரைஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சன்ரைஸ் காபி போடாமல் புரு காப்பி யார் போட்டு வர்றாரோ அவர் தான் புருஷன் நாங்க மனைவி மட்டும் என்ன சும்மாவா கணவனுக்கு ஈக்குவலா கொடுக்கணும் இல்ல ஆத்துக்காரி அப்படின்னா என்ன தெரியுமா நடுவர் அவர்களே என்னன்னு தெரியுங்களா ஆத்துக்காரினா ஆத்துக்காரர் கூட வாழ்க்கையவா நடத்துருக்காளோ அவளை தான் ஆத்துக்காரியும் பா வேற இது வரைக்கும் எனக்கு வேற எதுவும் சொல்லி கொடுத்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை அதாவது புருஷன் சொன்ன இல்லைங்களா சன்னு ரைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரூ காபி போட்டுட்டு வந்து பொண்டாட்டி எழுப்புறாருல்ல அவ்வளோ வேலை செஞ்சிட்டாரு அதுக்கப்புறம் மனைவியும் ஒரு வேலை செய்யணும்ல அவரு போட்டு அந்த புரு காப்பியை வாங்கி ஆத்து ஆத்து ஆத்துன்னு ஆத்தி போய் அழகா எடுத்துட்டு போய் அதுக்கு பேர் தான் ஆத்துக்காரி இப்படி எவ்வளவு கஷ்டங்கள் மனைவி வீட்டுக்கு அதாவது கல்யாணங்களுக்குலாம் நம்ம தனியா போயிட்டோம்னா என்ன கேக்குறாங்க சார் வீட்டில் கூட்டி வரலையா அப்படிங்கிறான் அதுக்கு தான் வீட்டில் இப்போ நம்மெல்லாம் என்ன காட்டலையா சார் வீட்டில் வரலீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனைவி வரலையா வீடு இப்படி வீடுகளில் எவ்வளவு சண்டைகள் நடந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷங்கள்லாம் வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க பணம் அவசியம்தான் நாங்கள் ஒத்துக்கிறோம் வாழ்க்கைக்கு பணம் தேவைங்க ஆனா வாழ்க்கையே பணமா நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நிம்மதியை நீங்க தான் வாழ்வீங்க அப்படின்றத நிதர்சனமான ஒரு உண்மை பணம் அவசியம் ஆனால் அதை விட உறவுகள் அத்தியாவசியம் என்பதை புரிந்துக்கணும் நடுவர் அதெல்லாம் புரிஞ்சுக்காம எதிரணி தலைவர் வந்து தள்ளிட்டு போயிருக்கிறாரு இன்னும் புலம்புறதுக்கு ஒரு அண்ணன் ரெடியா வேற காத்துக்கிட்டு இருக்காரு எந்த தைரியத்துல இருக்கிறாருன்னு எனக்கும் தெரியல நடுவரவர்கள் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப என்ன மாதிரி கல்யாணத்துக்கு ரெடியா இருக்க பெண்கள்கிட்ட போய் நீங்க கேட்டு பாருங்களேன் உனக்கு எப்படியப்பட்ட கணவன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்கள் பெரிய லிஸ்டெல்லாம் ஒன்னும் கொடுக்க மாட்டேங்க ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் எங்களுக்காக எங்க கணவர்மார்கள் வந்து சில விஷயங்களை விட்டு கொடுத்து வாழணும்னு சொல்லி சொல்றோம் என்ன விஷயங்களை விட்டு கொடுத்து வாழணும்னு சொல்றோம் தெரியுங்களா ரொம்ப பெரிய விஷயம்லாம் பத்தெல்லாம் நாங்கள் விட்டுட்டு வர சொல்லலை ஏன்னா அதெல்லாம் அவங்க சம்பாதிச்சது இல்லையா பாவம் அதெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்கவே சொல்ல மாட்டோம் நாங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு வரப்போற கணவர் வந்து வெக்கம் மானம் சூடு சுவரண ரோஷம் இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் விட்டு கொடுத்தா போதுங்க வேற எதையுமே நாங்க விட்டு கொடுக்க சொல்லல நடுவர் அவர்களே பின்னாடி கூச்சா தூக்கிட்டு அண்ணா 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 ஒருத்தர் வரண இப்படி எவ்வளவு நாங்க வந்து மனைவிமார்கள் எல்லாம் எவ்வளவு சண்டை பிடிச்சாலும் சரி எப்படி எங்க வீட்டுக்காரங்களை நாங்க கிண்டல் அடிச்சாலும் சரி அவ என் மனைவி அவ என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் எத்தனையோ கணவன்மார்கள் வந்து தன்னுடைய மனைவியை விட்டு கொடுக்காம வாழ்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா உறவுகளுடைய அவசியம் அப்படி இருக்கு நடுவரவர்களே எப்படி இப்படி வந்து பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல இப்படிதான் கிராமப்புறத்துல காதலிச்சு ஒரு ஜோடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அவங்க எப்படி காதலிச்சாங்க அப்படின்றத அந்த மனைவி ஒரு பாட்டுல அழகா சொல்றா பாருங்க ஓடித்தா வந்துருப்பேனா உன்னை மட்டும் பார்த்திருந்தா தெரித்தா வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி தெரித்தா வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி ஓடித்தா வந்திருப்பேனா உன்னை மட்டும் பார்த்திருந்தா நடுவரவர்களை ரசிக்க கத்துக்கணுங்க நடுவரவர்களே உங்ககிட்ட இன்னொரு கேள்வி நீங்க காதல் வச்சிருக்கீங்களா அல்லா கேட்டிங்க வாங்க கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆன பிறகு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேள்வி கேட்குறீங்களே காதலுக்கு வயசே கிடையாதுமா கா மூக்கில் ரெண்டு டியூபை சொறி கோமா ஸ்டேஜில் இருக்கிற நிலைமையில் கூட ஒரு மனுஷனால் காதல் செய்ய முடியும் உயிருள்ள வரை மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான உணர்வு காதல் உலகத்தில் காதலையும் வீரத்தையும் இரண்டு கொண்ட ஒரே இனம் நமது தமிழினம் மட்டும்தான் காதலையும் வீரத்தையும் இரண்டு கண்களாக கொண்ட இனம் நடுவர் அவர்களே எதிரி தலைவர் வந்து பேசிட்டு போனார் ரொம்ப தான் பேசினாரு ஒரு விஷயத்தை சொன்னாரு இன்றைக்கி இருக்க பொண்ணுங்கள்லாம் வந்து பசங்களோட பர்ஸ் பார்த்து தாங்க லவ் பண்ணுது காதல் பண்ணுறதுக்கு கூட பணம் வேணும் பணம் வேணும்னு ஒரு காலத்தில் பெண்கள் எல்லாம் நினைச்சாங்க எனக்கு வரப்போகிற கணவர் வந்து அரவிந்த் சாமி மாதிரி கலரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இன்னைக்கு இருக்க பெண்கள் என்ன தெரியுங்கள நினைக்கிறாங்க அரவிந்த் சாமி மாதிரி கலரில் இருக்க கலரான பசங்க தேவையில்லைங்க அவன் கருகருன்னு கருவாயினாக இருந்தாலும் என் மேலே அன்பா பாசமாக இருக்க பையன் போகுதுன்னு நினைக்கிறாங்களே இப்படிப்பட்ட காதல் கூட இன்றளவும் வாழ்ந்துக்கிட்டு தான் நடுவர்களே இருக்குது இப்படித்தான் கிராமப்புறத்துல ஏரிக்கரை மேல இருந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அழகா காதல் பண்ணிக்கிட்டே ஒரு பாடல் பாடுறாங்க அது எப்படி நடுவர்களே அந்த பாடலை உங்க குரல்ல கேட்கணும்னு ஆசைப்படுறேன் இல்லையா நான் ஏறிக்கரமேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து என் திழைக்கு காத்திருந்து காணல மணி எழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் முன்ன தோணல என் தெங்கு பாட்டை கேட்டு செங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில நான் உள்ளான ஆசைகளை பொன்னாக பூட்டி வச்சு ஒத்தையில வாடுறேனே இக்கரையில் நாம மேரே பிள்ளையை லவ் பண்ற பிள்ளை பணம் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு கேட்டிருப்பார் தூத்துக்குடி லவ் பாட்டு வழி போமாளுக்கு சொந்தம் இல்லையோ குடுக்க வாரியடா கத்து இதெல்லாம் பாடி இருக்கேன் லவ் பண்றப்ப நடுவர் அவர்களே ஒரு வீட்டுக்காரமா அடுத்த லைனையும் பாடுங்கிறாங்க நேயர் இருப்பான் ஏடா முத்தம்மா உம்மனசு எம்புட்டு எங்கிட்ட தான் சொல்லடி அம்மா அடநாளா மாசத்துல அம்மா கிட்ட நம்மளை கூப்பிட்டது என்னடி அம்மா காத்தவராயனை காதலிச்ச மாதிரி இல்ல கோளாறு பண்ணாம சித்து வந்து கொஞ்சம் சினிமாவில் கொஞ்ச குளிக்க வாரிகளா மூச்சை அடக்க வாரிகளா ஆஹா தூத்துக்குடி கடல் கரைக்கே போன மாதிரி ஒரு பாட்டு விஸ்வநாதன் இசையமைச்சு இப்படி அன்பா காதல் செஞ்சு எவ்வளவு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் எப்படியாவது பெத்தங்களை சம்மதிக்க வைக்கணுமே சொல்லி ரெண்டு பக்கமும் போராடி கஷ்டப்பட்டு பல்வேறு கஷ்டங்களுக்கு இடையில ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு மனைவியானதுக்கு அப்புறம் அந்த கணவனை பார்த்து அழகா பாடுறா நடுவர் அவர்களை எப்படி தெரியுங்களா

உறவுகளுக்கு தான் நடுவர் அவர்களே ஆயுள் அதிகம் பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிருங்க ஆனால் உறவுகள் என்பது அப்படி கிடையாது உறவுகள் உங்களுடைய உணர்வுகள் அது நீங்கள் இறக்கும் போதுமே கூட உங்கள் கூடவே தான் இருக்கும் அப்படின்றதா நிதர்சனமான ஒரு உண்மை ஐயா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உறவுகளிலே மிக புனிதமான ஒரு உறவு எதுன்னு கேட்டிங்கன்னா அம்மா அப்படிங்கிற ஒரு உறவு அதனால தான் ஒரு கவிஞர் அழகாக எழுதினார் ஒரு பிள்ளை தன்னுடைய அம்மாவை பார்த்து சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்று ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு எனக்கு ஒன்று ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு ஆனால் உனக்கொண்ணு ஒன்று ஆனதுன்னா எனக்கு வேறே இருக்கான்னு சொல்லி அழகாக ஒரு கவிஞர் எழுதினார் என்று சொன்னால் அம்மா அப்படின்ற ஒரு உறவு அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு உறவு நடுறவர்களே அதுக்கும் எங்களுடைய கவிஞர் அழகான ஒரு பொன் கரங்களால் ஒரு வரிகள் எழுதினார் ஒரு மகன் என்பவர் நீங்கள் சொன்ன மாதிரி எப்போவுமே பையனுக்கு அம்மா தான் ரொம்ப இஷ்டம் அப்படி ஒரு பையன் தன்னுடைய அம்மாவுக்காக ஒரு பாட்டு பாடுறான் பாருங்க வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நகைச்சுவையை வேணா தூண்டலாங்க ஆனா உங்க உறவுகள் என்பது உங்க இருக்க உணர்வுகளை தூண்டும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை அம்மா மட்டும் கிடையாது அவர்களே அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு உறவு தானே அப்பா அப்பான்ற ஒரு உறவனுடைய புனிதத்தை வந்து ஒவ்வொரு பெண் பிள்ளைகள்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தான் அப்பாவோட அருமை பெருமை பாசம் எல்லாமே புரியும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து என்னை திருவிழாவுக்கு கூட்டி போவாருங்க அப்படி கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே கூட்ட நெரிசலாக இருக்கும் என்னால் சாமியை பார்க்க முடியாது அப்போ நான் எங்கள் அப்பாட்ட ரொம்ப நச்சரிச்சிட்டே இருப்பேன் அப்பா என்னால் சாமியை பார்க்க முடியல எனக்கு காட்டுங்கப்பா காட்டுங்கப்பான்னு அப்போ எங்கள் அப்பா என்ன தெரியுங்களா பண்ணுவார் அவர் தோல் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு என்னை காட்டுவாரு சாமி இப்போ தெரியுதா சாமி உனக்கு சொல்லு கண்ணே இப்போ தெரியுதா சாமின்னு கேட்பேன் பாரு அந்த அறியாத வயசுல எனக்கு தெரியலைங்க ஆனால் இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிறேன் ஒரு சாமியோட தோல் மேலே ஏறி தான் நான் இன்னொரு சாமியை தரிசனம் செஞ்சேன் அப்படின்னா அப்பா என்ற ஒரு உறவு அவ்வளோ அழகான ஒரு உறவு நடுவர்களே இறுதியாக நான் இப்படி சொல்லி முடிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன் ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவனும் மனைவியும் இருக்கிறாங்க அந்த கணவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குறை இருக்குது அவரால் வந்து அந்த மனைவிக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தர முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு குறை சில பேர் நினைப்பாங்க அப்படி இருந்தால் வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு மேரேஜ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு ஆனால் அந்த மனைவி அப்படி நினைக்கலைங்க என் கணவனுக்கு எவ்வளவு பெரிய குறை இருந்தாலும் சரி அவன் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் அவனுக்கு நானே குழந்தை எனக்கு என் கணவனே குழந்தைன்னு சொல்லி கரையில் என் மனசு ஒன்னால அழகான பாடல் அன் உண்மையிலே கன்னி பருவத்தில்ங்கிற படத்தில் அந்த சுச்சுவேஷனுக்குன்னே எழுதப்பட்ட ஒரு அழகான பாடல் உறவுகளுக்கு இருக்கக்கூடிய மரியாதை சும்மா வாட்சை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது ஆ அதாவது சீக்கிரம் முடியணும் பேமெண்ட் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு அப்போ இருந்து வாட்சை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இப்படி உறவுகளுக்கு மத்தியில் கிடையாதுங்க என்னதான் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும் இன்பத்துல இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி கடைசி வரை உங்களுடன் நிலைத்து இருப்பது எங்களுடைய கனிந்த மனமாக மட்டுமே இருக்க முடியும் என சொல்லிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் வருவது உங்களின் அன்பு தோழி சீமா நன்றி வணக்கம் உண்மையிலே இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உறவுகளுக்கு எவ்வளோ ம மதிப்பு கொடுத்து வாழ்கிறீர்கள்ங்கிறதுக்கு சீமாவுடைய பாட்டும் பேச்சும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு சீமாவுக்கு எல்லோரும் இன்னொரு தடவை கைதட்டலாம் ரொம்ப அழகாக பாடினாங்க பேசுனாங்க காரணம் அந்த உறவுகள் தருகின்ற சொகமே தனி கல்யாணம் முடித்த ஆண்ப ஆனால் கல்யாணம் முடித்த பெண்களுக்கு யார் அப்படின்னு எதாவது வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுதா ஆம்பளை எல்லாம் கண்டே பிடிக்க முடியாது முடித்தவனும் அப்படி தான் இருக்கேன் முடிக்காதவனும் அதே மாதிரி தான் இருப்பேன் ஆனால் பெண்கள் திருமணம் முடித்தவர்கள்ங்கிறதுக்கு பல அடையாளங்களை வச்சுருப்பாங்க இங்கே ஒரு பொட்டு வச்சுருப்பாங்க இந்த ரெண்டு கேட்டேன் எதுக்குமா கல்யாணத்துக்கு பிறகு இவ்வளோ பெரிய பொட்டு ரெண்டு பக்கம் எல்லாம் வைக்கிறாளுங்க அதனால தான் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் என்னச்சு கிராமத்தில் ஒரு அக்கா கல்யாணம் பண்ணுச்சு அதுக்கிட்ட கேட்டேன் ஏக்கா மாமனை கல்யாணம் பண்ண பிறகு எதுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய பொட்டு அது சொல்லுது இதையும் வைக்கலன்னா அஞ்சு வயசு சைக்கிள் எடுத்துக்கிட்டு பின்னாடியே அலைகிறானையா தப்பிக்கிறதுக்கு தான் பொட்டை பெருசு பெருசாக இருக்கேன் ஆனால் அந்த பெண்களுடைய அந்த குங்குமம் அந்த மஞ்சள் முகம் அதுக்கு இருக்கக்கூடிய அழகே தனி அதனால தான் அழகாக வேட்டைக்காரன் படத்தில் எம்ஜிஆர் பாடுவார் மஞ்சள் முகமே வருக மங்கள விளக்கே வருக கொஞ்சம் தமிழே வருக கோடான கோடி தருக கொண்ட போது தலைமண் பார்க்க நின்ற மாது தென் குலுங்க என்னை சேர்ந்த கண்கள் மயங்க முத்தான கண்ணி நகையும் இன்னும் உதிராத காதல் கனியும் அத்தான் என்று அழைக்கும் அழகும் நான் அறியாத இன்பம் இன்பம் ஆஹா என்ன அழகான வாழ்க்கை இதை வாழ தெரியாம காசு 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 என்ன வாழ்க்கை கேட்டாங்க கேள்வி இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க